சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். இது SwisstamilTV. அன்பான உறவுகளை மற்றும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு. இன்றைய நாளையும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்காக தரப்போறோம். அது தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக தான் அந்த விஷயம் உங்களுக்காக வந்து சேரப்போகுது. இன்றைய நாளில் Switzerland சம்பந்தமாக நாங்கள் பார்க்க போகிறது சுவிட்சர்லாந்தினுடைய வளர்ச்சியில மிக முக்கியமான ஒரு பங்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேக்டராக இருக்கக்கூடிய விஷயம் சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதாவது கல்வி சம்பந்தமானது. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியில தொழில்துறை என்பது எந்த அளவுக்கு மிக முக்கியமானது ஒரு பங்காக இருக்கிறதோ அதே மாதிரி தான் இந்த கல்வித்துறையும் மிக முக்கியமானது ஒரு பங்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கல்வியிலையும் சிறந்த கல்விமான்களையும் சிறந்த தொழில் வல்லுநர்களையும் எத்தனையோ மருத்துவர்களையும் ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களையும் உருவாக்கி கொண்டிருப்பது பல்கலைக்கழகங்கள் தான். அப்படி இன்னைக்கு நாங்க பார்க்க போறது தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சுவிட்சர்லாந்துல சிறந்து விளங்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் சம்பந்தமா பார்க்க போறோம். அதனால மறக்காம இன்றைய எபிசோடையும் ஸ்கிப் பண்ணாம என்னென்ன யூனிவர்சிட்டிஸ் முன்னணியில இருக்கு அப்படின்றத எங்களுடைய எபிசோட் மூலமா நீங்க அறிஞ்சிக்கலாம். மறக்காம SwisstamilTV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி எங்களுக்கான ஆதரவுகளை தொடர்ந்தும் தந்துகிட்டே இருங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய முன்னணி பல்கலைக்கழகங்கள்ல முதலாவது நாங்க பார்க்க போறது 5வது இடத்துல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி, அதுதான் யூனிவர்சிட்டி ஆஃப் பாசல். இது 1460ஆம் ஆண்டுல நிறுவப்பட்ட பல்கலைக்கழகம். அப்படின்னா அதனுடைய பழமையும் யோசிச்சு பாருங்க. அந்த காலத்துல கல்விக்கு சுவிட்சர்லாந்துல கொடுக்கப்பட்ட முன்னுரிமையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த பல்கலைக்கழகம் தான் சுவிட்சர்லாந்தினுடைய மிக பழமையான பல்கலைக்கழகமா இருக்கு. அத்தோட உலகினுடைய மிக பழமையான பல்கலைக்கழகங்கள்ல ஒன்றாகவும் சிறந்து விளங்குறது இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் பாசல் தான். இந்த பல்கலைக்கழகமானது மிக பழமையானது என்ற பெயர் எடுக்கிறதுக்கு மிக முக்கியமானது சுவிட்சர்லாந்தையும் தாண்டி இருக்கக்கூடிய, அதாவது வெளிநாட்டு மாணவர்கள் 4ல 1 பகுதியினர் இந்த Switzerland பாசல் பல்கலைக்கழகத்துல படிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுதான் யூனிவர்சிட்டி ஆஃப் பாசலினுடைய பெருமையாகவும் சொல்லப்படுது. அத்தோடு பல்கலைக்கழகத்துல பார்த்தோம்னா மொத்தமா 7 ஃபேக்கல்டிஸ் இருக்கு. அதை ஒவ்வொன்றா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இறையியல், சட்டம், மருத்துவம், மனிதநேயம், சமூக அறிவியல், அறிவியல், வணிகம் மற்றும் பொருளாதாரம், அத்தோட உளவியலையும் இந்த யூனிவர்சிட்டி சட்டப்படி கொடுத்துட்டு இருக்கு. அதனாலதான் இந்த பல்கலைக்கழகத்தை தேர்வு செய்யக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையும் தொடர்ச்சியா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் சுவிட்சர்லாந்துல மிக முக்கியமான முன்னிலையில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியா யூனிவர்சிட்டி ஆஃப் பாசல் சொல்லப்படுது. அடுத்ததான் 4வது இடத்துல இருக்கக்கூடியது யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்ன். இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்னை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சுவிட்சர்லாந்தினுடைய தலைநகரத்தில் இருக்கிறது. அதனால பிரபலியத்தன்மை அதிகமாகவே இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டின்னு எடுத்துக்கலாம். இந்த பெர்ன் யூனிவர்சிட்டியினுடைய எல்லா பீடங்களுமே லங்காசை பகுதியில அமைஞ்சிருக்கு. இது பிரதான நகரத்தினுடைய கல்வி பகுதியா பார்க்கப்படக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டிங்க. இந்த யூனிவர்சிட்டிக்கு மேலும் ஒரு சிறப்புரிமை என்ன அப்படின்னு தெரியுமா? 1908ஆம் ஆண்டில் நடந்திருக்கு. அதாவது இயற்பியலினுடைய மிக முக்கியமான முன்னோடி அப்படின்னு சொல்லலாம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். இவர் 1908ஆம் ஆண்டுல இந்த பல்கலைக்கழகத்துல தத்துவார்த்த இயற்பியலை கற்பிச்சு கொடுத்திருக்காரு. அடுத்த ஆண்டு ரஷ்ய தத்துவ ஞானி அனா டுமக்கினும் பேராசிரியர் ஆகியிருக்கார் என்ற மிக முக்கியமான சிறப்பும் யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்னுக்கு இருக்கு. அடுத்ததா மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடியதை பார்க்க போறோம். அது எந்த யூனிவர்சிட்டி அப்படின்னா university of Zurich. University of சூரிச்சை பத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய நகரமான சூரிச்சில் இது அமைஞ்சிருக்கு. அதுக்குள்ள இந்த யூனிவர்சிட்டி இருக்கிறது. ஏராளமான மாணவர்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியா அதை நம்ம பார்க்கலாம். அதனாலதான் சுவிட்சர்லாந்தினுடைய மிகப்பெரிய பல்கலைக்கழகமாகவும் இது அமைஞ்சிருக்கு. பல்கலைக்கழகத்துல மொத்தமா 7 பீடங்கள் இருக்கு. இறையியல், சட்டம், வணிகம், பொருளாதாரம், தகவல், மருத்துவம், கலை மற்றும் சமூக அறிவியல், அறிவியல், அத்தோட கால்நடை மருத்துவத்தையும் இந்த யூனிவர்சிட்டியில படிப்பிச்சிட்டு இருக்காங்க. இதனுடைய மேலும் ஒரு சிறப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஜெர்மன் மொழியில இளங்கலை பட்டப்படிப்புகள் எல்லாம் கற்பிச்சு கொடுக்கப்படுது. அத்தோட அனைத்து முதுகலை பட்டங்களும் ஆங்கிலத்துல கற்பிக்கப்படுறது வெளிநாட்டு மாணவர்களுடைய வருகைக்கு வித்திடுது அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது ஈகோல் பாலிடெக்னிக் ஃபெடரல் தி லோசான், ஒரு உயர் சர்வதேச பல்கலைக்கழகம் என்ற ஒரு சிறப்பு பெயரோட இருக்கு. அதனோட மாணவர்கள்ல பாதி பேர் வெளிநாட்டிலிருந்து வராங்க அப்படின்றதுதான் மிக முக்கியமானது. இது இயற்கை அறிவியல் அத்தோட பொறியியல் நிபுணத்துவம் பெற்ற ஒரு யூனிவர்சிட்டி. இந்த பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி வெளியீட்டுக்காக உலகம் முழுவதுமே நன்கு அறியப்படுற ஒரு யூனிவர்சிட்டியா லோசான் யூனிவர்சிட்டி இருக்கு. ஜெனீவா ஏரிக்கு அருகில இந்த வளாகம் அமைஞ்சிருக்கிறதால இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லலாம். இது முழுவதுமா நீர் மின்சாரத்தால உற்பத்தி செய்யப்படுற மின்சாரத்தால இயக்கப்படுற ஒரு யூனிவர்சிட்டின்னு சொல்லப்படுது. அடுத்ததா இன்றைய எபிசோட்டினுடைய இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம். முதலாவதா இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ETH Zurich. 1855 இந்த பல்கலைக்கழகம் பள்ளியாக நிறுவப்படுது. அதுக்கப்புறமா உலகினுடைய மிகவும் மதிப்புமிக்க அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்கள் ஒன்றாக மாறுது. மிக முக்கியமா தற்போதைய மாணவர்களுடைய தேடல் கல்விகளுக்கு மிக பொருத்தமான ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு ETH சூரிச்சுக்கு பேரும் இருக்கு. நவீன காலத்தினுடைய மிகவும் செல்வாக்கு மிக்க அத்தோட நன்கு அறியப்பட்ட விஞ்ஞானிகள்ல ஒருத்தர் தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். இவரோட சேர்த்து 20 நோபல் பரிசு பெற்றவங்க இந்த பல்கலைக்கழகத்துல தான் படிச்சு தேர்ச்சி பெற்றாங்க அப்படின்றது ETH சூரிச்சினுடைய மிக பெருமை அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அளவோடு இன்றைய நாளுக்குரிய தகவல் அறிவோம் எபிசோட்டை நிறைவுக்கு கொண்டு வர மறக்காம Swiss Tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. மீண்டும் சந்திக்கலாம்.